Brahma குமாரிகள் அமைப்பு தூய்மையை எல்லாருக்கும் அறிவுறுத்துகிறது. தூய்மை அப்படின்னா அது உடலுடைய தூய்மையிலிருந்து மனதினுடைய தூய்மை. அப்போ தூய்மைன்னு வரும்பொழுது பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது பிரம்மா குமாரிகள் அமைப்பில் வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இது பரிந்துரைக்கப்படுகிறது. பிரம்மச்சரியம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கான்ட்ரவர்ஷியல் ஒப்பீனியன்ஸ் இருக்கு. எப்படி வந்து ஒரு திருமணமானவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடியும்? இயற்கையினுடைய நியதிக்கு கம்ப்ளீட்லி அப்பாற்பட்டதாக இருக்கே, அப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் எப்படி வரும்? இது ஒரு பக்கத்தினுடைய கான்வர்சேஷனாக இருந்தால், இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேன் is an animal, அவங்களுக்கு வந்து இந்த உணர்வுகள் ரொம்பவே நியாயமானது, யதார்த்தமானது. எப்படி நீங்கள் வந்து காம விகாரத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க? அது ஜெயிப்பது பாசிபிளா இல்லை இம்பாசிபிளா? இந்த விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது நம்ம பார்க்குறோம், நிறைய சகோதர சகோதரிகள் இந்த ஆர்கனைசேஷனில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்கள். ஸோ இது எதற்காக இது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. நிறைய நேரத்தில் இந்த ஞானம் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது வேணுமா? இதோடைய நீடு என்ன? நீடு இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஆர்கனைசேஷன் இத்தனை பேருக்கு முன்னாடி இவ்வளோ தைரியமாக இதை ப்ரமோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதனுடைய நீடு என்ன?
நாம் முதலே சொன்னபடி இறைவன் நமக்கு ஒரு புது கான்செப்டை கொடுத்துருக்கிறார். அதன்படி என்ன சொல்கிறார்? நீங்கள் தான் உயர்ந்த குணத்தோடு வாழ்ந்த மனிதர்கள், தேவதைகளாக வாழ்ந்தீர்கள். நீங்கள் தான் உங்களுடைய புரிதல் குறைய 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 இங்கே இப்போ அசுர குணங்களோட அடுத்தவர்களை அழித்துட்டு நான் மேலே வரணுன்ற ஒரு அசுர குணங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த சிந்தனையில் டீக்ரடேஷன் ஆகிருக்கு. இந்த சிந்தனையில் டீக்ரடேஷன் ஆகிறதுல ஒரே விஷயம் குறிப்பாக என்னென்னா, ரூட் காசஸ் அடிப்படை புரிதல். என்ன அடிப்படை புரிதல் என்றால், நான் என்னை ஆத்துமா என்று புரிந்து கொள்ளாமல் நான் என்னை ஆண் என புரிந்து கொண்டேன். இந்த உடல் என்ற ஆதாரத்தில் நான் புரிந்து கொண்டேன். ஸோ இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு ரூட் காஸ். இந்த ஒரு சிறு தவறு தான் இன்றைக்கி நம்ம லைஃப்பை ரொம்ப டீக்ரேடடில் கொண்டு வந்திருக்கு. ஸோ இதை தான் யாரெல்லாம் மனிதர்கள் இப்போன்னு இல்லை, நீண்ட காலங்களாகவே மனிதன் ஒரு நல்ல நிலையில் வாழ்கிறான்னு வச்சுங்க. அதாவது ஃபிசிக்கல் லெவலில் ஒரு நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்லதெல்லாம் வந்துருச்சு. ஒரு 50-60 வருஷம் நல்லபடியாக வாழ்ந்துட்டார். ஆனால் 60 வயசுக்கு மேலே அவருக்கு மரணத்துடைய பயம்ன்றது ஒன்று எட்டி பார்க்கும்போது தான் ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை, அடுத்த பிறவி உண்டா, அதை எப்படி நான் பெட்டர் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் அவர் மனசில் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க இறை சிந்தனை பக்கம் திரும்புகிறார்கள். ஆனால் இறை சிந்தனையை திரும்புபவர்கள் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய அறிவுரைகள் என்ன இருக்கிறதுனா, உங்களுடைய இந்த நெகட்டிவ் உணர்வுகளை நீங்கள் மாற்ற வேண்டும். கீதையில் மிக குறிப்பாக சொல்லப்படுது, காம், குரோத், மோக், லோப், அகங்கார், இந்த 5 விகாரங்கள் தான் மனிதனை மிருகங்களால் மாற்றிவிட்டிருக்கிறது. அப்படி தான் அங்கே இருக்க விஷயம். ஸோ வலியவன் எளியவனை அழிக்கிறது, அவனோட எந்த உணர்வுகளுக்கும் என்னுடைய ஃபிசிக்கல் பவரை யூஸ் பண்ணி சாதிக்கணும்னு நினைக்கிறது. ஸோ இதுதான் மனிதனை வந்து கீழே கொண்டு வந்திருக்குது. ஆனால் ஆத்ம உணர்வு என்பது எல்லோரையும் சமமாக பாவிக்கிற உணர்வு. ஸோ இந்த உணர்வுனால் மனிதன் தவறு செய்ய பயப்படுகிறான். இது ஸோ இந்த உணர்வுக்காக தான் இங்கே என்ன சொல்கிறோம், நீங்கள் எல்லாம் ஆத்துமாக்கள்னு சொல்லுகிறோம். ஸோ இந்த ஆத்துமாக்கள்னு வரும்பொழுது அவர்களுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸையோ இல்லை ஃபிசிக்கல் ரிலீஜனையோ இல்லை ஃபிசிக்கல் பர்சனாலிட்டியோ இல்லை பணத்தையோ போஸ்ட்டையோ பொசிஷனையோ பார்க்காம அவரும் என்னை போல் ஒரு ஆத்துமா, அவரும் ஒரு நடிகர், அவர் அவருடைய நடிப்பை நடிக்கிறார், நான் என்னுடைய நடிப்பை நடிக்கிறேன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு குடும்பம்ன்றது ஒரு மினி ஃபேக்ட்ரி. அந்த குடும்பத்தில் கணவனும் இருக்கிறார், மனைவியும் இருக்கிறார், குழந்தைகள் இருக்கிறாங்க, கூட மற்ற பெற்றோர்கள் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஃபேக்ட்ரியிலே அவரவர்களுக்கு ஒரு ஒரு கடமை இருக்கிறது. மனைவி வீட்டிலிருந்து குடும்பத்தை கவனிச்சுக்கிறாங்க, கணவர் வெளியில் போய் வருமானத்தை கொண்டு வருகிறார், குழந்தைகள் அவங்க படிப்பை படிக்கிறாங்க, பெற்றோர்கள் தாய் பாட்டியெல்லாம் குடும்பத்துக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அவங்களால முடிஞ்ச விஷயங்களெல்லாம் செய்துக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருவரும் ஒரு ரோல் செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேரும்பொழுது அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்குது. இதுதானே தவிர மற்றபடி இதற்காகத்தான் குடும்பம்ன்றது கிடையாது. ஆனால் இது வந்து நம்ம எப்போ உடல்ன்ற உணர்வுகளை வர ஆரம்பித்தோமோ இப்போ படிப்படியாக எப்படி நம்ம நான் வெஜிடேரியன் பற்றி சொல்லுமோ அது மாதிரி இதுவும் வந்து இடையில் நான் ஆத்மா என்பதை என்று நான் மறந்து நான் உடல் என நினைக்க ஆரம்பித்தேனோ அன்றிலிருந்து நான் இந்த தவறான சிந்தனைக்கு வந்துட்டோம். அதனால் இறைவனுடைய சிந்தனை, இறைவனை அடைய வேண்டும் அல்லது உயர்நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் இதை விட்டு விலக வேண்டும் என்பதை பல காலங்கள் முனிவர்கள் காட்டில் போய் தவம் இருந்தாங்க, அப்பவும் குடும்பத்தை விட்டு தான் போனாங்க. இன்னும் வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே தூய்மை. ஒன்று வேண்டாம், இன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்களே கூட கோயில் போகிற அன்னைக்கு தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. உடல் அளவும் சரி மனசளவுலையும் சரி. வரலட்சுமி விரதம்ன்றாங்க. குறிப்பாக எடுத்துங்க, இப்போ ஐயப்ப சாமிக்கு போகிறாங்க, அந்த 40 நாள் அவர்கள் அந்த விரதத்தெல்லாம் பிடிக்கிறாங்க, அந்த பிரம்மச்சரியம் விரதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, சாப்பாட்டில் அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, மற்ற விஷயங்களெல்லாம் சினிமா போகிறதில்ல. ஏன்னா மனதளவிலும் உடல் அளவிலும் நான் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த யாத்திரைய முழு பலனை அடைய முடியும். இதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கிற சிஸ்டம் தான். ஸோ ஒரு தேவ சிலையை சந்தித்து அதனுடைய அனுபவத்தை அடைய வேண்டும் என்பதற்காக என்னால் 40 நாள் கட்டுப்பாடாக இருக்க முடியும் என்றால், நானே தேவனாக மாற வேண்டும் என்றால், அப்படிப்பட்ட உலகத்திற்கு என்னை தகுதியாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அதை நான் பர்மனெண்ட்டாக பண்ணணும். பக்தியில் பார்த்தீங்கன்னா நாம் மனித நிலையை விட்டு இறைவனை நெருங்கி வர வேண்டும் என்றால் நமக்குள்ள இந்த சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தால் தான் அவங்களுடைய லெவலுக்கு அருகாமையில் போக முடியுன்றதுனால வழிபாட்டில் கூட ஃபிசிக்கலாகவும் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறோம், அன்றைக்காக விரதம் இருக்கிறோம், மற்றபடி அந்தக்காக அன்னைக்கு விரதங்களில் வந்து தூய்மையாக இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இறைவனை வழிபடுவதற்காக கோயிலில் வந்து வழிபாடு செய்வதற்கே நம்ம அந்த பண்ணும்பொழுது நாம் அத்தகைய பூஜிக்க தகுந்த நிலையை அடைய முடியும்னு இறைவன் நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த நிலையை அடையணும்னா நிச்சயம் நாம் அதையும் அடைந்து தான் தீர வேண்டும். ஏன்னா purity is a mother of peace and happiness சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பியூரிட்டின்றது குறைஞ்சதுனால தான் இன்றைக்கி அமைதியும் சந்தோஷமும் இல்லாமல் வரம்பு முறை மீறி பலவிதமான இதுக்கெல்லாம் பல வரம்பு முறையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நிலை வரம்பு முறை மீறி எல்லாரும் தவறுதலாக செயல்பட ஆரம்பிக்கிறோம். ஸோ இதனால தான் நாம் என்ன பண்ணணும், மனசளவில் சிந்தனை வர வேண்டும். நான் அதுக்காக தான் இறைவன் என்ன சொல்கிறார், ரொம்ப சிம்பிளான சொல்கிறார், நீங்கள் ஆத்துமாக்கள் இறைவனுடைய குழந்தைகள். ஒரே ஒரு தாய் தந்தை அம்மை அப்பன் இறைவன், அவருடைய குழந்தைகள் நாம. ஸோ குழந்தைகள்னும் பொழுது ஆணாக இருக்கும் பொழுது குமார்னு சொல்லுகிறோம், பெண்ணாக இருக்கும் பொழுது குமாரிகள்னு சொல்லுகிறோம். அப்போ ஒரு தந்தையுடைய குழந்தைகள்ன்ற உணர்வில் நாம் இருக்கும் பொழுது ஒரு சகோதர பாவத்தோடு தான் பழகுவது சரியாக இருக்குமே தவிர மற்றபடி தவறான நோக்கத்தில் பார்க்க முடியாது. ஸோ இதனால தான் இறைவன் என்ன சொல்கிறார், ஆத்துமா பிரம்மகுமார்கள் பிரம்மகுமாரிகள் ஒரு சகோதர உணர்வோடு பண்ணும்பொழுது அடுத்தவர்களுக்கு நாம் ஒரு தவறான நோக்கத்தில் பார்க்க மாட்டோம். அப்போ என்ன ஆகுன்னா அவர்களுக்கு நம்ம கூட பழகும் பொழுது அந்த ஒரு பயமோ எதுவோ இல்லாமல் பழக ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக அதனால் என்ன ஆகுது, ரிலேஷன்ஷிப் இன்னும் பெட்டர் ஆகுது. சகோதர சகோதரி என்பவர்கள் ஒரு நெருங்கி வந்து கூட மனசு விட்டு பேசுவாங்க, இதே மற்றவங்க கூட பேச முடியாது. ஸோ இறைவன் என்ன பண்ணுறாரு, இங்கே அந்த ஒரு கான்ஷியஸ் லெவலில் அந்த சேஞ்ச் கொண்டு வர்றாரு. ஒரு இறைவனுடைய குழந்தைகள் தவறான பார்வையில் பார்க்கக்கூடாது. அதனால பலவித விஷயங்கள் நமக்கு வந்து பல பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ஏன்னா மனசு வந்து சுத்தமாகுது. நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் ஆத்துமா ஆத்துமா ஆத்துமான்னு பார்த்துட்டு திடீர்னு சில நேரத்தில் மட்டும் நான் வேறு உணர்வில் பார்க்குறேன்னா அது என்னோட கான்ஷியஸுக்கு ஒரு கான்ஃப்ளிக்டை உருவாக்கும். 24 மணி நேரத்தில் நான் ஒரு 23 மணி நேரம் நான் இந்த கான்செப்டில் இருப்பேன், ஒரு மணி நேரம் அந்த கான்செப்ட்னா then it is conflict within me. So அதனால் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு கான்செப்டை ஏற்றுங்க, பிடிச்சிருந்துன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ எனக்கு 23 நேரம் பெனிஃபிட் கொடுக்குற இந்த ஒரு விஷயத்தை ஏன் நான் அதை எடுக்கக்கூடாது? இதுவும் ட்ரையல் பேசிஸ் தான், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் இங்கே இறைவன் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த விஷயத்தில் யூஸ்வலாக இந்த ஒரு டஃப் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணதுக்காக பெரிய சாது சன்னியாசிகளை பல பேர் வந்து தன்னோட குடும்பத்தை தன்னோட பொசிஷனை இதெல்லாம் விட்டு தியாகம் பண்ணிட்டு காடு மலையில் போய் தவம் பண்ணாங்க. ஒரே ஒரு காரணம், இறைவனை நான் புரிந்து அருகில் வர வேண்டும். ஆனால் இறைவன் கொடுக்குற ஃபார்முலா, இங்கே குடும்பத்தில் இருங்க, உங்களை நம்பி இருக்கிறாங்க, உங்களுடைய கடமைகள் உங்களுடைய பொறுப்புகள்லாம் இருக்குது, நீங்கள் இறைவனை அடையிறேன்னு சொல்லிட்டு அவர்களை வந்து ஒரு மோசமான சூழ்நிலையில் விட்டுட்டு, அதாவது ஒரு என்ன சொல்ல நட்டாத்தில் வித்துட்டு போயிடுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ உங்கள் கடமைகளை பொறுப்புகளை செய்ய வேண்டும். அவங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் என்ன பொறுப்புகளோ அதெல்லாம் நீ செய்ய வேண்டும். As a husband, I mean as a குடும்ப தலைவன் வருமானத்தை கொண்டு வரணும், குடும்பத்தை வளமைப்படுத்தணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் கட்டுப்பாடாக சில நாட்கள் இருக்கிறத வருடம் முழுக்க இருக்க கட்டுப்பாடுகள் பண்ணணும். அப்போ என்ன ஆகுது, அந்த குடும்பத்தில் உள்ள ரிலேஷன்ஷிப் இன்னும் பெட்டர் ஆகுது. அதை நாம் இங்கே வாழ்க்கையில் பார்க்குறோம். எல்லா வீட்டில் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க, ஆனால் குழந்தைங்களை நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஸோ இதனால் என்ன ஆகிறது என்றால், வீட்டில் இருக்கிற மற்றவர்களுக்கும் இவர் இங்கே போகிறதுனால நம்ம குடும்பத்தை விட்டுட்டோ இல்லை இதுவோ போயிட மாட்டார். அவர் கடமைகளை எல்லாம் கரெக்டாக செய்வார். ப்ளஸ் அவருடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இதில் இருக்குது, இதை நாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸோட அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் இந்த குடும்பத்தை தூரத்துலேருந்து பார்க்கும்போது கடினமான விஷயம் மாதிரி தோணும். ஆனால் இதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு இதில் நிறைய பெனிஃபிட்.
கரெக்ட் தான் பிரதர். இப்போது <clears throat> நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே இருக்க எஃப்ஐஆர் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த எஃப்ஐஆரில் இருக்க குற்றங்களுக்கு பின்னாடி 60% இருப்பது காம விகாரம். ஸோ அந்த விகாரத்தின் காரணமாகத்தான் நிறைய தவறுகள் நடந்திருக்கு. ஸோ இதன் மீது வெற்றி அடைய முடியும் அப்படின்னா, மனித இனத்தால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னா நத்திங் கிரேட் தன் that. ஆனால் இந்த ஒரு கூற்றும் வரும், எல்லாருமே தூய்மையாக இருந்து விட்டால் எப்படி மனித இனம் அதிகரிக்கும், பாப்புலேஷன் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்?
ரைட். ஆனால் கரெக்டு தான் இதுவும். ஆனால் இன்றைய சூழ்நிலை, இன்றைக்கு இருக்கிற 2023 நாம் மக்கள் தொகையை குறைப்பதற்காக தான் எவ்ரி கவர்மெண்ட்டும் எவ்ரி சயின்ஸும் எவ்ரி டெக்னாலஜியும் வேலை செய்துட்டு இருக்கு. மக்கள் தொகை குறைக்கணும் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இது வந்து உருவாகிறது கிடையாது. நம்முடைய மக்கள் தொகை குறைஞ்சா அது நல்லது தானே தவிர கிடையாது. அதே நேரத்தில் இப்போ நாம் முதலே சொல்லியிருக்கிறோம், இது உலக மாற்றத்திற்கான நேரம். நாடகம் முடிக்காட்சியில் போய் புதுசாக 4 நடிகர்கள் உள்ள நினைக்க மாட்டாங்க. இருக்கிற நடிகர்களுடைய நடிப்பு என்ன, என்ன பண்ணணும், ஏதை பண்ணணும் முடிக்க தான் பார்ப்பாங்களே தவிர முடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் கலியுகம் முடிந்து ஒரு புது உலகம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள் வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய காட்சிக்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர இந்த சூழ்நிலையில் புதிய நடிகர்கள் வர வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இதுவும் மக்கள் தொகையினால் எதுவும் பாதிப்பு இப்போ ஏற்படாது. இப்போ இவ்வளவு பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் உலக மக்கள் தொகை குறைஞ்சிட்டு தானே கிடையாது. It's a very little percentage.
அது மட்டும் அல்லாமல் கரெக்ட் பிரதர், அது மட்டும் அல்லாமல் இந்த உலக மாற்றத்தினுடைய காரியத்திற்கு கோடிக்கணக்கான பேர் தேவையில்லைல்ல. ரொம்ப ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் தான் இந்த தூய்மையை கடைப்பிடிப்பவர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த நபர்கள், அவர்களுடைய தூய்மையின் சக்தி வந்து இந்த முழு உலகத்தையும் மாற்றுகிறது. இதுதான் வந்து இறைவனுடைய புதிய உலகத்திற்கான திட்டம்.
அவர்கள் தான் முக்கிய நடிகர்களாக மாறுகிறார்கள். ஒரு சினிமாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒருத்தர், ஹீரோயின் ஒருத்தர் அப்படி தான் இருப்பாங்க. காமெடியன்ஸ் நிறைய பேர் இருக்கலாம், சைடு ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். அதை போல் இந்த நாடகத்தில் நீங்கள் ஒரு முக்கிய நடிகராக ஹீரோவாக மாறணும்னா அதற்கான தகுதிகளை வளர்த்து கொண்டு தான் தீர வேண்டும். அது மற்றவர்களை விட தனித்தன்மையாகத்தான் இருக்க வேண்டும். ஸோ அந்த தனித்தன்மை தான் இறைவன் சொல்கிறார். அப்படி யார் தன்னுடைய தனித்தன்மையை உயர்த்தி கொள்கிறார்களோ அவர்கள்தான் மற்றவர்களால் பூஜிக்கப்படக்கூடிய நிலைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். எல்லாரும் ஒரே லெவலில் இருந்த பிறகு இவர் ஏன் அவரை பூஜிக்க வேண்டும், அவர் ஏன் இவர் காலில் விழணும்? So there should be some good quality difference.
நிச்சயமா. இதையெல்லாம் கேட்கும் பொழுது எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. ஸோ நான் ஒரு சாமானிய மனிதன், எனக்கு வந்து இந்த மாதிரி தூய்மையெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. உணவில் தூய்மையாக இருக்கட்டும் அல்லது பிரம்மச்சரியமாக இருக்கட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் உங்களுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த ஆர்கனைசேஷனில் கண்டினியூ பண்ணலாமா? இல்லை நீங்கள் பிரம்மச்சரியம் கடைபிடிக்கல, நீங்கள் தூய்மையான உணவை சாப்பிடல, அதனால நீங்கள் எங்கள் சென்டருக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.